நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு. இதை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார். நானே அழிந்து போகும் உணவிற்காக உழைத்திட வேண்டாம். அழிந்து போகும் உணவிற்காக உழைத்திட வேண்டாம். என்றும் அழிந்திடாத வாழ்வு கொடுக்கும் உணவிற்கே உழைப்பீர். நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு. எனது உணவை உண்ணும் எவரும் பசியை அறிந்திடா. எனது உணவை உண்ணும் எவரும் பசியை அறிந்திடா. எனது குருதி பருகும் எவரும் தாகம் தெரிந்திடார். ஆ, நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு. இதை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார். ஆ, ஆ, ஆ. ஆம், என் இனிய உறவுகளே, நாம் இன்று 4/8/24 இருக்கிறோம். இன்று புனித மரிய வியானியினுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறோம். நாம் இன்றைய வாசகத்திற்கு செல்லும் பொழுது முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து 16:2-4, 12-15. நான் உங்களுக்காக வானிலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். அதான் இன்றைய இரண்டாம் வாசகம் எபேசியர் 4:17, 20, 24. கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள்.
இன்றைய மத்தேயு நற்செய்தி தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வார். இன்றைய தூய நற்செய்தியின் யோவான் 6:24-35. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார் இயேசு. சீடர்கள் அவற்றை எங்களுக்கும் தாரும் என்றனர். அதான் வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவே நம் ஆண்டவர். அவரிடம் நம்பிக்கை கொள்பவர் நாம் ஒரு நாளும் அழிந்து போக மாட்டோம். நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கும் சங்கீத தொடர்ச்சி தூய ஆவியின் துணையோடும் அன்னை மரியின் பரிந்துரையோடும் நாம் தொடர்வது 35, 24, 25, 26. என் கடவுளாகிய ஆண்டவரே, உமது நீதிக்கேற்ப என் நேர்மையை நிலைநாட்டும். ஆண்டவரே, எனக்கு நேரிட்ட தீங்கை பார்த்து மகிழ்ச்சி அடைவோர் எல்லோரும் கலக்கமுறட்டும். என்னை விட தம்மை சிறந்தோராய் கருதுவோர்க்கு வெட்கமும் மானக்கேடும் மேலாடையாகட்டும். நீதிமொழிகள் 18:1, 2, 3. பிறரோடு ஒத்து வாழாதவர் தன்னலத்தை நாடுகிறார். பிறர் கூறும் தக்க அறிவுரையும் அவருக்கு எரிச்சலை உண்டாக்கும். நாம் தினம் இந்த வாசிக்கிற ஒவ்வொரு வாசகங்களும் நமக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் இறைவனின் ஆசீரையும் தர நாம் ஜெபிப்போம். இதோ நாம் இந்த புனித மறைவியானை பற்றி ஒரு இரண்டு வரிகள். அவர் 1786ஆம் ஆண்டு பிறந்தார். பிரான்ஸ் அஸ் என்ற ஊரில் பங்கு தந்தையாக இருந்தவர். அவருக்கு கன்ஃபெஷன் கேட்குறதுன்னா அவ்வளோ ஒரு கன்ஃபெஷனால் மனம் மாற்றி மக்களை பாவசங்கீர்த்தனம் கேட்டு அதனால் மக்களை மனம் மாற்றிய ஒரு நல்ல குருவாக இருந்து ரொம்ப சிம்பிள் மனிதர். நம்ம இன்றும் சில குருக்கள் அப்படி இருக்கிறார்கள். ரொம்ப எளிமையான வாழ்வு வாழ்ந்து பக்தியும் அவருடைய விசுவாசமும் உலகெங்கும் பரவியது. பெரும் கொடும் பாவிகளையும் மனம் திருப்பியது அவருடைய வார்த்தைகள், இறை வார்த்தைகள், அவருடைய முன்மாதிரியான வாழ்க்கை. 1859ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 4ஆம் நாள் இறைவன் அடி சேர்ந்தார். 1925ஆம் ஆண்டு மே 31ஆம் நாளன்று புனிதராக அறிவிக்கப்பட்டார். இதோ நாம் அவருடைய நினைவு நாளை கொண்டாடுற இந்த நாட்களில் நாமும் தினம் நம்மளால் முடியாது, வாரத்துக்கு ஒரு முறை முடியாது, அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு நாளாவது ஒரு நல்ல பாசங்கீர்த்தனம் செய்வோம். நம்மை இறைவனிடம் ஒப்புக் கொடுப்போம், நம் தவறுகளை ஒப்புக்கொள்வோம். இதோ மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.